அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to AJ's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான ஒரு வீடியோ. கண்டிப்பாக லஞ்ச் பாக்ஸ் செய்கிறவங்களாம் அந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Monday to Saturday வரைக்கும் நான் என்னென்ன லஞ்ச் பாக்ஸ்க்கு கொண்டு போனேன் அப்படிங்கிறத ஒரு சிம்பிளான ஒரு மெனுவாக தான் போட்டிருக்கேன். இதில் டீட்டெயில்டு வீடியோ கிடையாது, வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். மண்டே சிறுபருப்பு போட்டு அரைக்கீரை செஞ்சுருக்கேன். அதுலேயே வந்து நல்லா சோறும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு சைட் டிஷ் வந்து பன்னீர் ஃப்ரை செஞ்சுருக்கேன். பன்னீரில் வந்து கூடவே கேப்சிகம் ஆனியன்லாம் கட் பண்ணி போட்டு சாஸ்லாம் சேர்த்து செஞ்சுருக்கேன். ரொம்பவே ஸ்பைஸியாக இருந்துச்சு. அந்த கீரை சாதத்துக்கு இந்த பன்னீர் ஃப்ரை ரொம்பவே டேஸ்டியாகவும் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு டியூஸ்டே சிக்கன் கிரேவி தான் செஞ்சுருக்கேன். பொட்டேட்டோ போட்டு சிக்கன் கிரேவி. வெறும் கிரேவியில் வந்து ரைஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பாக்ஸில் எடுத்துகிட்டு பொட்டேட்டோ ப்ளஸ் சிக்கன் பீஸ் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த சிக்கன் கிரேவிக்கு வந்து கேபேஜ் பொரியல் ரொம்பவே நல்லாயிருக்கும். மோஸ்ட் ஆஃப் அஸ் சிக்கன் மட்டனுக்கு யாரும் காய்கறி செய்ய மாட்டாங்க. இந்த கேபேஜ் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். வெனஸ்டே சாம்பார், கேரட் முள்ளங்கி போட்டு சாம்பார் செஞ்சுருக்கேன். அதே மாதிரி சாம்பாரில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் ரைஸை. பொட்டேட்டோ ஃப்ரை, சாம்பார் ரசம்னாலே நமக்கு வந்து டக்குன்னு ஞாபகம் வர்றதுக்கு சைட் டிஷ் வந்து பொட்டேட்டோ ஃப்ரை தான். நானுமே அன்றைக்கி சாம்பாருக்கு பொட்டேட்டோ ஃப்ரை தான் செஞ்சுருக்கேன். இது வந்து தேர்ஸ்டே. தேர்ஸ்டே வந்து vegetable biryani plus boiled egg fry. Vegetable பிரியாணியில் நான் என்னென்ன வெஜிடபிள் சேர்த்துருக்கேன் அப்படின்னாக்கா, as usual carrot, beans, beetroot, peas சேர்த்துருக்கேன். பொட்டேட்டோ வந்து நான் நாலாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அந்த மாதிரி சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். எக்கு வந்து பாயில் பண்ணி ஃப்ரை பண்ணிட்டேன். ஆனியன் ரைத்தாவும் நல்லாயிருக்கும். எனக்கு டைம் இல்லாததுனால நான் அன்றைக்கி செய்யலை. ஃப்ரைடே கர்ட் ரைஸ் ப்ளஸ் கறி வடை. கர்ட் ரைஸ்னாலே வாழைக்காய் பொரியல் இல்லைக்காட்டி உருளைக்கிழங்கு பொரியல் தான் நமக்கு ஞாபகம் வரும். அன்றைக்கி கறி இருந்ததுனால சரி ஓகே நம்ம கறி வடை செய்யலாம்னு சொல்லிட்டு செஞ்சுருந்தேன். கர்ட் ரைஸ்க்கு ரொம்பவே பக்காவான காம்பினேஷனில் இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். கர்ட் ரைஸ்க்கு கறி வடை ரொம்பவே நல்லாயிருக்கும். சாட்டர்டே சிக்கன் கிரேவி செஞ்சுருந்தேன். இது வந்து ரொம்ப கிரேவி மாதிரி செய்யாமல் செமி கிரேவி மாதிரி செஞ்சு அதிலே ரைஸ் போட்டு பரட்டிட்டு சிக்கன் பீஸ், சிக்கன் வந்து அன்றைக்கி நான் ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். ஆயிலில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணாமல் லைட்டாக தவா ஃப்ரை மாதிரி தான் பண்ணினேன். அந்த அளவுக்கு ஆயில் இதில் இல்லை. பட் வீடியோவில் பார்க்குறப்ப இந்த லைட்டிங்ஸ்னால கொஞ்சம் உங்களுக்கு ஆயில் வந்து பளபளன்னு இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு ஆயில் இல்லை, ரொம்பவே சாஃப்டாகவும் இருந்துச்சு. அதே மாதிரி தவா ஃப்ரை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.